மியன்மாரின் சகாயிங் பகுதியில் உள்ள ஒஹே ஹுதெயின் ட்வின் கிராமத்தில் உள்ள பாடசாலை ஒன்றின் மீது நேற்று காலை மியன்மார் ராணுவம் குண்டு வீசி நடத்திய வான்வழி தாக்குதலில் 22 மாணவர்களும் 2 ஆசிரியர்களும் கொல்லப்பட்டுள்ளனர்.
Zuzi the clothing store முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
அத்தோடு இந்த தாக்குதலில் 10க்கும் மேற்பட்ட மாணவர்கள் காயமடைந்துள்ளனர். குறித்த பகுதி இராணுவ ஆட்சிக்கு எதிரான ஜனநாயக ஆதரவு கிளர்ச்சி இயக்கத்தின் கோட்டையாக கருதப்படுகிறது. தாக்குதலுக்கு உள்ளான பாடசாலை ஜனநாயக ஆதரவு இயக்கத்தால் நடத்தப்பட்டது. ஆனால் தாக்குதல் நடந்த நேரத்தில் அங்கு தீவிரமான மோதல் எதுவும் நடைபெறவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை குறித்த தாக்குதல் குற்றச்சாட்டை மியன்மார் ராணுவம் மறுத்துள்ளது. மேலும் இந்த கொடூர தாக்குதலை தொடர்ந்து அந்நாட்டு எதிர்க்கட்சியான தேசிய ஒற்றுமை அரசாங்கம் இந்த சம்பவத்தை கண்டித்துள்ளது. மியன்மார் ராணுவம் அரசு தாக்குதலை மறுத்துள்ளதுடன் எதிர்க்கட்சிகள் மியன்மார் ராணுவ அரசு தாக்குதலை மறுத்துள்ளதுடன் எதிர்க்கட்சிகள் தவறான தகவல்களை பரப்புவதாகவும் குற்றம் சாட்டியுள்ளது. இருப்பினும் நேரில் கண்ட சாட்சிகளும் சுயாதீன ஊடக அறிக்கைகளும் தாக்குதலை உறுதிப்படுத்தியுள்ளதாகவே சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன.